ஏ என்று சொல்லு முத்தாரம்மா, ஏ எங்கே எங்கே வாராளானா அந்த ஆதிவெட்டி கைலையில
எங்கே எங்கே வாராளான ஆதிவெட்டி கைலையில
தாயாகப்பட்ட முத்தாரம்மா, என் தாயாகப்பட்ட முத்தாரம்மா மாரியம்மா, நான் பிறந்த காரணம் அறிய வேண்டும் தெரிய வேண்டும் என்று சொல்லி ஆதி கைலாசத்திலே ஆண்டவன் பகவானிடம் வந்து கேட்கிற போது, ஏ அம்மா முத்தாரம்மா மாரியம்மா உச்சினி மாகாளி துர்க்கையம்மா, மச்சரிசி வனமிலே வனத்திலே மகிடாசுரன் வாழ்ந்து வருகிறான்.
ஆமா மாரியம்மா தெரிய வேண்டும் என்று சொல்லி கேட்கிற போது துர்க்கையம்மா சரி
அந்த மகிடாசுரனை நீங்க கொண்டு வர வேண்டும் என்று சொல்லுகிற போது, நீங்க 8 பேரும் மகிடனை கொண்டு வந்தால் உங்களை மாலையிட சம்மதம் என்று ஆண்டவன் பகவான் சொன்னான்.
சொல்லுகிற போது சொல்லுகிற போது
அட்டகாலி 8 பேரும் ஆண்டவன் பகவான் இடத்திலே ஆயுதத்தை வாங்கிக் கொண்டு எங்கே வருகிறார் தெரியுமா?
எங்கே வருகிறார்?
அந்த மச்சரிசி வனமாக
மச்சரிசி வனமதற்கு
ஏ மகேந்திரகிரி பருவதத்தில் ஏ யாரால 8 பேரு ஏ சிவனோட கோட்டையில ஏ உந்தடித்த கூடாரம் அவ கூடாரம் கட்டுவாளா, ஏ குதிரைப்படை கட்டுவாளா, அவ மக்களையும் சூட வைத்து அவ கும்மி அடித்து குலவு போட்டு தாயவர்கள் இருக்கும்போது அட்டகாளியர்கள் 8 பேரும் மகிடாசுரன் கோட்டை வடக்கு கோட்டை வாசலில கும்மி அடிச்சு குலவு போட்டு இருக்கும்போது மகிடாசுர மந்திரி பார்த்து மகிடாசுரனிடம் சொல்லுகிற போது, மகிடாசுரன் ரதத்தை அலங்கரித்து வடக்கு கோட்டை வாசலுக்கு வந்து பார்க்கிறான்.
கதகிரி வருவதற்கு யாராலே கோட்டையில் அந்தடித்தார் கூடாரம் கூடாரம் கட்டுவாரா குதிரைப்பட கட்டுவாரா மக்களையும் கூட அடிச்சு கொடவை போட்டு அத்தனை பேர் இருக்கும் போது வாசல்ல மந்திரி பார்த்து ஆமையா பார்க்கிறான்.
வடக்கு கோட்டை வாசலில் வந்து பார்க்க 8 பெண் குழந்தைகள் கும்மி அடிச்சு குலவு போட்டு இருக்கு.
அப்படி
மகிடாசுரன் என்ன சொல்லுவான்?
என்னையா சொல்லுகிறான்?
ஏ அம்மா காளியர்களே, நீங்க வந்த வழியை பார்த்து போங்கன்னு ஆணவத்துல சிரிக்கா மகிடாசுரன்.
ஏ காரியர்களே, ஆமா ஏ மகிழா
ஏ மகிடா, உன்னை கொல்லாமல் நாங்கள் 8 பேர் இந்த இடத்தை விட்டு செல்ல மாட்டோம் என்று சொல்லுகிற போது, இந்த சொல்லாத மகிடாசுரன் என்ன செய்கிறான் தெரியுமா?
சொல்லுகிற போது என்ன செய்கிறான்?
ஆணவத்தோடு சிரித்து காளியரை சண்டைக்கு வரவழைத்தான். இந்த மகிடாசுரன் படையும் ஆகாளி தம்படை 8 8 நாளாக யுத்தம் நடக்குகிற போது இந்த மகிடாசுரன் தலையை அறுக்க அறுக்க தலைமுறைக்கு ஆகாயத்திலிருந்து ஆண்டவன் பகவான் அசரிந்து உரைத்தார்.
அழைக்கிறான். போர் புரிகிற போது அறுக்க அறுக்க தலைமுறைக்க எப்படி எப்படி ஒழிக்கிறான்?
ஏ அம்மா முத்தாரம்மா மாரியம்மா, 8 பேரும் ஒவ்வொரு திசைக்கு நின்று மகிடனை கொன்னா கொல்ல முடியாது.
ஏ காளியம்மா, முடியாது முடியாது,
8 பேரும் ஒரே அவதாரம் துர்க்கை என்ற அவதாரம் எடுத்து மகிடனை கொல்ல வேண்டும்.
சொல்ல வேண்டும்.
துர்க்கை என்ற அவதாரம் எடுத்து மகிடாசுரனை இருளிய பொழுதில நட வாசலில் கிடத்தி 10 விரல் எடுத்து பதித்த மகிடன் தொண்டையில படுக லிங்கத்தை எடுக்குகிற போது இந்த மகிடாசுரன் என்ன சொல்லுகிறான் தெரியுமா?
ஆமையா ஆமா பழித்தா மகிடன் தொண்டையில என்னையா சொல்கிறான்?
ஏ அம்மா முத்தாரம்மா மாரியம்மா உச்சினி மகாளி, என்னை கொல்லாதே கொல்லாதே, உனக்கு ஏறி சவாரி செய்வதற்கு சிங்கமுக வாகனமாக அமர்த்திக்கொள்.
உச்சினி மகாளி, ஆமா
சிங்கமுக வாகனமாக அமர்த்திக் கொண்ட அட்டகாளி 8 பேரும் கைலாசம் கல்யாணம் கல்யாணம் என்று வருகிறார்.
வருகிறார்.
கைலாசம் வருகிற போது ஆண்டவன் பகவான் என்ன செய்கிறார் தெரியுமா?
என்னையா செய்கிறோம்.
காளியர்களுக்கு கோபத்தை குறைப்பதற்கு எட்டு பொன்னண்டை பிடித்து குழந்தையாக உண்டு பண்ணி காளியர்கள் ஒரு வனத்திலே போட்டுவிட்டு காளியர்கள் எட்டு பேரும் எட்டு குழந்தையை கையில் எடுத்து பச்சை மரமோடு பாலமுருக பிறந்திருமார்.
உண்டு பண்ணி ஆமா. கையில் எடுத்து ஆமையா.
எட்டு குழந்தைகளுக்கு பாலமுருகன் அமர்த்திவிட்டு ஆதி கைலாசம் கல்யாணம், உனக்கு கல்யாணம், எனக்கு கல்யாணம் என்று வருகிறது.